අපේ රටේ ජාතික සංහිඳියාව පිළිබඳ බරපතල ප්‍රශ්නයක් තියෙනවා.
நாட்டில் நல்லிணக்க செயற்பாடுகள் தொடர்பில் பாரிய பிரச்சினைகள் காணப்படுகின்றன.
රටේ යුද්ධයක් ඇති වුණා.
நம் நாட்டில் 71, 88 மற்றும் 89களில் பல்வேறு கலவரங்கள் ஏற்பட்டன.
ඊට අමතරව කැරලි ගණනාවක් ඇති වුණා. 1971 ඊළඟට 88 89 ඊළඟ දශක තුනක් තිබුණු යුද්ධය.
அதன் பின்னர் யுத்தம் ஒன்று ஏற்பட்டது. இந்த காரணங்களால் தேவைக்கு அதிகமாகவே ரத்தம் சிந்தியவர்கள் நாம்.
මේ කාරණා ඇතුලේ ඕනවටත් වඩා ලේ හලපු රටක් අපි.
மீண்டும் அதற்கான தேவை இல்லை. ஆகவே பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். பிரச்சனைக்கு தீர்வு காண பல வழிகள் காணப்பட்டாலும் அதில் முதலாவது வழி அரசியலமைப்பு சீர்திருத்தமே.
තවත් ලේ හලන්න අවශ්‍යතාවයක් අපිට නැහැ. එහෙමනම් මේ ප්‍රශ්න වලට අපි උත්තරයක් හොයාගන්න ඕන.
தமிழீழ விடுதலை புலிகளை ஆயுத ரீதியில் தோற்கடித்தாலும் தமிழ் மக்களுடன் இணைந்து பணியாற்றக்கூடிய அரசியல் வழிமுறையொன்றை ஏற்படுத்த முடியாமல் போயுள்ளது.
ඒ උත්තරේ හොයාගන්න විවිධ ක්‍රම තියෙනවා. ප්‍රධාන ක්‍රමයක් තමයි ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවක් හරි විදිහට හදාගන්න.
மஹிந்த ராஜபக்ச தவறிழைத்து விட்டார்.
දශක තුනක් යුද්ධය තිබුණා.
தற்போது ஆட்சியில் இருப்பவர்களும் அதே தவறை செய்யாமல் அந்த பணியை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும்.
ඒ යුද්ධය ඇතුලේ LTT සංවිධානයේ යුදමය වශයෙන් පරාජය කරාට දේශපාලන වැඩපිළිවෙලක් ඇතුලේ දෙමළ ජනතාවත් එක්ක එකට වැඩ කරන්න පුළුවන් ක්‍රමවේදයක් අපි හදාගෙන නැහැ.
அதற்கு அதிகார பரவலாக்கல் அவசியம். வாய்ப்பேச்சில் அல்ல, யதார்த்தத்தை புரிந்து கொண்டு செயற்பாட்டில் அரசியல் யாப்பின் ஊடாக அதிகாரத்தை பகிர்வது அவசியம்.
එහෙම දේශපාලන වාතාවරණයක් හදාගෙන නැහැ.
தேசிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது அவசியம். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை இல்லாது செய்வது அவசியம்.
මහින්ද රාජපක්ෂ එක වරද්දගත්තා.
எனினும் நிறைவேற்று அதிகாரத்தை இல்லாது செய்வதால் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் என கருத்துக்கள் வெளியாகின்றன.
වර්තමාන පාලකයෝ එක වරද්දගන්නේ නැතුව ඉස්සරහට අරගෙන යන්න ඕනේ. ඒකට බලය බෙදීමක් අත්‍යවශ්‍යයි.
அது மிகப்பெரிய பொய்.
එහෙම නැතුව කටින් කියලා දේශනාව විතරක් කරලා මේ වැඩේ කරන්න පුළුවන් කමක් නැහැ.
1971ஆம் ஆண்டு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க பிரச்சினையை தீர்ப்பதற்கு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை அவசியமில்லை என்பதை நிரூபித்து காட்டினார்.
යථාර්ථය පිළි අරගෙන බලය බෙදිය යුතුයි.
அதனை நாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அதனை அவர் செய்து காட்டினார்.
ඒක මේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ඇතුලේ මහ පොළොවේ සත්‍යයක් බවට පරිවර්තනය කළ යුතුයි.
இந்தியா எமக்கு மிகச்சிறந்த உதாரணம். தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்ய வேண்டுமென உதய கம்மன்பில கூறுகின்றார்.
එහෙම නැතුව දේශනාවලින් විතරක් කරන්න පුළුවන් එකක් නෙමෙයි.
ஏன் அவ்வாறு கூறுகின்றார்? தமிழ் கூட்டமைப்பை தடை செய்தால் என்ன நடக்கும்?
ඒක නිසා ජාතික සංහිඳියාවට උත්තරයක් අවශ්‍යයි.
வடக்கில் உள்ள ஒரே ஒரு ஜனநாயக அரசியல் அமைப்பு தமிழ் கூட்டமைப்பு மாத்திரமே.
මානව හිමිකම් පරිච්ඡේදය පළල් කිරීමක් අවශ්‍යයි.
ஆகவே அவர்களை தடை செய்தால் வடபகுதி மக்களுக்கு நாடாளுமன்றில் தங்களது பிரச்சினைகளை பேசுவதற்கு வேறு வழிகள் இல்லை.
විධායක ජනාධිපති ක්‍රමය අහෝසි කළ යුතුයි. ඒක අහෝසි කරාන් පස්සේ මේ රටේ රාජ්‍ය ආරක්ෂාව පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා කියන එක අමූලික බොරුවක්.
அமிர்தலிங்கத்தை வெளியேற்றியதால் என்ன நடந்தது? அந்த நிலைமை மீண்டும் ஏற்பட வேண்டும் என்றே அவர்கள் நினைக்கின்றனர்.
1971
அவ்வாறு தடை செய்தால் வடக்கு இளைஞர்கள் என்ன நினைப்பார்கள்?
සිරිමාව බණ්ඩාරනායක මහත්මිය ඒක ඉතා හොඳින් ඔප්පු කරලා පෙන්නුවා.
ஜனநாயக வாய்ப்பு எமக்கு இல்லாமல் போனால் ஆயுதத்தை கையில் ஏந்துவதை தவிர வேறு வழியில்லை என்றே அவர்கள் கருதுவார்கள்.
විධායක ජනාධිපති කෙනෙක් ඕනේ නෑ රටේ ප්‍රශ්න එවැනි කැරලි විසඳන්න කියලා.
அந்த நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள்.
ඒක අපි පිළි නොගත්තරයක් අපිට නෑ. එහෙනම් අපි ඒක කරන්න ඕනේ කියන තැනට තමයි මේ මිනිස්සු පත් වෙන්නේ, තරුණයෝ පත් වෙන්නේ.
அதனையே இவர்கள் கேட்கின்றார்கள்.